முதல் சுற்று போலவே தான் இரண்டாவது மூன்றாவது சுற்றுகள் ஒரு எழுத்து அதிகரிக்கும். இப்போ நீங்கள் கண்டுபிடிக்க போகிறது 4 எழுத்து சொல். தொடங்கலாமா?
தொடங்கலாங்க ஐயா.
திரையை பாருங்க.
சிங்கம்,
சிங்கம்,
சிற்பம்,
சிற்பம், நல்ல சொல்.
சிறப்பு,
சிறப்பு. சிற்பம்ல ரா இருக்கு, அது வரலையே, அப்ப வேற ஏதோ. அங்க எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னது?
சிவப்பு.
சிவப்பா? எங்க பாருங்க,
சிரிப்பு, சிவப்பு.
ரெண்டும் சொல்லியிருக்கீங்க. சிவப்பு என்பது சரியான விடை.
சிவப்பு.
இப்ப இரண்டாவது முயற்சி.
உருண்டை,
உருண்டை,
உலகம்,
உலகம். வேற எழுத்து குறிப்பு கிடைக்காததுனால அது என்னவா வேணாலும் இருக்கலாம். அது என்ன சொல்லுன்னு பார்ப்போம். உழவன். இது நான் எதிர்பார்த்த சொல். சரி, பரவாயில்ல, இன்னும் கூட ஒரு வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். மூன்றாவது சொல்.
கசப்பு,
கசப்பு,
கணக்கு.
கணக்கு. இங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
கங்காரு.
அதான் கங்காருன்றதான் நீங்க கண்டுபிடித்திருக்க வேண்டிய சொல். 3 வாய்ப்புகளும் உங்களுக்கு சாதகமா அமையலைன்னா கூட பரவாயில்ல.